தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் விலையில்லா விருந்தகம் மூலம் தொடர்ந்து எழுபத்தி ஐந்தாவது நாளாக உணவு வழங்கி வருகிறார்கள். மதுரையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக விலையில்லா விருந்தகத்தில் அகில இந்திய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி மதுரை மாவட்ட தலைவர் எஸ் ஆர் தங்கப்பாண்டி அவர்களின் தலைமையில் ஸ்டைல் பிளக்ஸ் பி சந்துரு மற்றும் என் சிராஜுதீன் சார்பில் எழுபத்தி ஐந்தாவது நாளாக இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு சிறப்பாக உணவு வழங்கப்பட்டு வருகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் தொடங்கி வைத்த விலையில்லா விருந்தகம் மூலம் பல மாவட்டங்களில் கட்சியின் சார்பாக உணவு வழங்கி வந்தார்கள். மதுரையில் தமிழக வெற்றிக் கழகம் மத்தியில் ஸ்டைல் பிளக்ஸ் பி சந்துரு மற்றும் என் சிராஜின் சார்பில் தினசரி தொடர்ந்து எழுபத்தி ஐந்தாம் நாளாக விலையில்லா விருந்தகம் மூலம் ஏழை எளிய மற்றும் நலிவுற்ற மக்களுக்கு உணவு வழங்கி வருகிறார்கள்.
எழுபத்தஞ்சாம் நாள் சாப்பாடு அன்னதானம் நடப்பது. அதிகமாக ஆளுகள் கூட்டங்கள் அதிகமாக சேர்றது. உனக்கு தான்ப்பா ஓட்டு, என்றைக்குமே உனக்கு தான் ஓட்டு.
நிச்சயம் ஓடுவான், நிச்சயம் ஓட்டு போடுவான்.
நிச்சயம் ஓடுவோம், எல்லாருமே ஓடுவோம். கூட்டமாக சாப்பாடெல்லாம் பிரமாதம்,
சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா நல்லா போடுறாங்க, நல்லா சாப்பாடு போடுறாங்க.
நல்ல ஏற்பாடு, சாப்பாடு நல்லா இருக்கு.
டெய்லி அன்னதானம் போட்டு நல்லா செய்கிறாங்க. அதுக்கு.
மக்கள் நிறைய.
தமிழக வெற்றி கழகம் சார்பாக மத்திய தொகுதியில் ஸ்டைல் பிளெக்ஸ் சந்துரு அவர்களும் சிராஜ் அவர்களும் மாவட்ட தலைவர் தங்கப்பாண்டி அவர்கள் தலைமையில் தொடர்ந்து இந்த ஏழை எளிய மக்களுக்கு நலிவுற்றவர்களுக்கு விலையில்லா விருந்தகம் அளித்து வருகிறார். இதை பற்றி நம்ம சந்துரு இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார், சொல்லுங்க.
இந்த ஏழை எளிய மக்களுக்கு இந்த விஜய் அவர்களை அன்புக்கு இணைக்கி தொடர்ந்து செய்யறீங்க, இது எத்தனாவது நாள் சார்?
எழுபத்தஞ்சாவது நாளாக பண்ணிட்டு இருக்கோம் சார்.
இந்த விலையில்லா விருந்தகம் எத்தனை நாள் மக்கள் ஆதரவு இருக்கு?
மக்கள் ஃபுல்லாக ஆதரவு நல்லபடியாக கொடுத்துட்டு இருக்காங்க சார். எல்லா மக்களும் நல்லபடியாக கொடுத்துட்டு இருக்காங்க. இதை நாங்கள் சந்தோஷமா விரும்பி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நண்பர்கள் ஒத்துழைப்பு கூட இவ்வளவு நாள் பண்றீங்க, இதை தொடர்ந்து பண்ணுவீங்களா சார்?
ஆமாம் சார், லைஃப் லாங் இதை தொடர்ந்து பண்ணுவோம் நாங்கள். ஃபுல்லாக எல்லாமே நண்பர்கள் சப்போர்ட்டு, ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி எல்லாமே நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. நல்லபடியாக பண்ணுவோம் சார். இதை கண்டிப்பாக லைஃப் லாங் பண்ணுற மாதிரி தான் நாங்கள் ஐடியா.
தமிழக வெற்றி கழகம் சார்பாக தொடர்ந்து எழுபத்தைந்தாம் நாள் வழங்கி வரும் செயல்பு சந்துரு சிராஜ் அவர்களும் இதை தொடர்ந்து விலையில்லாத விருந்தகத்தின் மூலம் ஏழை எளிய மக்களுக்கு கடைசி வரை செய்வார் என்று கூறுகிறார்கள்.
பாஸ் பண்ண சார்.